காரணம் சிவன் சாரோட ஒரு பரிபூர்ண அனுகிரகம்னு நான் நினச்சின்னு இருக்கேன்.
As the divine ambassador, Bhagavan Manushya Rupena, the instances of Sivan Sar remedying the miseries of deserving human beings are many.
Sri Lakshmi Narayanan of Chromepet went on a trip in his Benz car. The driver was deftly handling the car at a good speed when suddenly a bus came head to head.
அது பஸ்ஸு ஏத்தாப்புல இவ்வளோ பெரிய பாடி, ரோடு கூட ஒன்றும் தெரியல, அப்படியே ஃபுல்லாக இருக்குது. அந்த ஒரு சனம், அது சனம் கூட சொல்ல முடியாது, அதான் அந்த ஒரு வார்த்தை தான் இருக்குது. நான் எப்பவுமே ஒரு துளசி மணி மாலை போட்டுருப்பேன். இப்படி இப்படி இந்த இதோட அப்படி கையை பிடிச்சிட்டு கண்ணை மூடிட்டேன். அடித்து தூக்கி போட்டு அவ்வளோதான்.
Vehicles banged against each other. The driver died instantaneously. Lakshmi Narayanan's soul went up and was watching the happenings in a blissful state.
என்னோட பாடியை பார்க்குறேன், அதை போட்டுன்னு சில மனுஷாலாம் அழுதுன்னு இருக்கான். ஆனால் நான் வந்து பார்க்குற இடம் என்னென்னா, இதுவரையிலும் இந்த பூலோகத்தில் பார்க்காத ஒரு இடம். எங்கள் அம்மாவை பார்க்குறேன். ஹூசவர் ஹஸ் மிஸ்ட் இங்கே எனக்கு நல்லா தெரிஞ்ச அவெல்லாம் மேலே பார்க்குறாங்க. அது வந்து விவரிக்க முடியாத ஒரு சுகமாக இருக்குது, அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்குது. இது ஏதோ இதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி ஒரு துச்சம் மாதிரி பார்த்துட்டு இருந்தேன் அதை.
His mother, who had died several years ago, appeared and told him that, "Do not come. You still have time to live." At once his soul came back to his body, but could not move or speak.
வந்து உயிரோட இருக்காண்டா, நான் செத்து போலடான்னு சொன்னால் வார்த்தை வரல. அந்த சுப்பிரமணிய புஜங்கம் மட்டும் நினச்சிட்டே இருக்கேன், சொல்லலை. டாக்டர் வந்து டெத் சர்டிஃபிகேட் கொடுத்து காப்பி ரெண்டுத்தையும் வயத்தில் சொருகிட்டு ஒரிஜினல் காப்பியை வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் இங்கே ஃபோன் பண்ணுறான். ரெண்டு விசிட்டிங் கார்டை எடுத்து அந்த ரெண்டு நம்பர் இருந்தது, ஒன்றுத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், இந்த கார்டு உடையவர் இந்த பென்ஸ் காரில் காலமாயிட்டாரு.
He was declared as dead and was about to be moved to a mortuary when a villager argued with the police that Lakshmi Narayanan was alive.
Jayachandran ஒருத்தர் அவன் வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸோட சண்டை போடுறான். அவர் செத்து போல, அவர் உயிரோடு இருக்காரு, டிரைவர் தான் போயிட்டாரு அப்படின்னு அவன் சண்டை போடுறான். டேய் பாடா நீ அப்படிங்கிறாரு அவர். யாருன்னே தெரியாது, அவன் யாரோ வேடிக்கை பார்க்க வந்தாள் அவன்.
And that he must be taken to the best of hospitals and given treatment. After much of discussion, the police did so.
உங்க அண்ணா பிடிச்சி அங்கேருந்து நேராக அப்போலோவில் PC Reddy all came. 17 days I was there.
And Lakshmi Narayanan got his life back.
என்ன நடக்குமோ நடக்கட்டும்னு ஒரு மாதிரி ஒரு டிப்ரெசிவ் ஃபீலிங் மாதிரி இருந்தது. அடுத்த நாள் எனக்கு ஞாபகம் வந்தது, ஆல் ஆஃப் அ சடன் இந்த சிவன் சாரை போய் பார்க்கணும். என்ன அப்படின்னாரு, ஒரு ஆக்சிடெண்ட் அப்படின்னாரு. எப்போ ஆச்சு ஆக்சிடெண்ட் அப்படின்னாரு. அக்டோபர் 3 ஆச்சு. ஆ, என்ன பார்க்கணும் இல்லையா நீ, நான் பிறந்த நேரம் அதான் அக்டோபர் 3 தான், நீ எப்படி போவ, நீ என்ன பார்க்கணும் இல்லையா நீ அப்படின்னாரு. சிரிச்சுட்டார் ஒரு மாதிரி.
Needless to say, which grace saved him without his asking.
என்னோடய அண்ணா வந்து ஜாயின்ட் செக்ரட்டரியாக ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த சமயம். அப்போது அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு, சுதான்னு பேர். அந்த குழந்தை வந்து ஃபைனல் இயர் பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்தா. காலேஜ் டியூஷன் போயிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு வாட்டர் டேங்கர் லாரி வந்து இடிச்சிட்டான். வீல் வந்து இடுப்பு மேலே ஏறி இறங்கியாச்சு. அவ்வளவு மோசமான சுச்சுவேஷனில் வந்து அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ரொம்ப உயிருக்கு போராடின்னு இருந்த சமயம். ஒரு நாள் ராத்திரி ரொம்ப வலி தாங்க முடியல, அப்படி கதறின்னு இருக்க அந்த குழந்தை. அப்போ வந்து டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் வீட்டில் சிவன் சார் இருக்கார். பத்மா சுப்பிரமணியத்தோட அண்ணா பாலகிருஷ்ணன்னு பேர். ராத்திரி 12:30 1 மணி இருக்கும். அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அண்ணா பொண்ணு ரொம்ப சிரமப்படுறா, வலி தாங்க முடியல, அழுதுன்னு இருக்கா, கொஞ்சம் சிவன் சார்கிட்ட இதை கொஞ்சம் காதில் போட்டுற முடியுமா அப்படின்னு கேட்டேன். அவசியம் சொல்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு ராத்திரி 1 மணிக்கு போய் அவர் சாருக்கிட்ட போய் இந்த மாதிரி சமாச்சாரம், ரமணா ஃபோன் பண்ணால் அந்த க்ஷணம் சார் சொல்லியிருக்கார், அந்த வலி பூரா நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லு அப்படின்னா. ஒரு அரை மணி இருக்கும். அந்த குழந்தைக்கிட்ட நான் பக்கத்தில் போகிறேன், அதுக்கு வலியே இல்லை, வலி பூரா சரியாக போயிடுத்து. என்னை பார்த்து, சித்தப்பா நீங்கள் ஆஃபீஸ்க்கு போங்கோ, என்னத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் சரியாக இருக்கேனே அப்படிங்கிறது. இது வந்து பிரத்யட்சமாக நடந்த விஷயம். இது ஜீவனை விடுற ஸ்திதி ஆகி அப்புறமா அந்த குழந்தையும் போயிடுது. சார்கிட்ட போய் ரொம்ப கதறினேன், இந்த மாதிரி ஆயிடுத்தே சார், நீ நியூஸ் பேப்பர் படிப்பியோன்னு கேட்டார். படிக்கிறேன்னு. ஒரு நாளைக்கு 19 வயசு குழந்தை எத்தனை செத்து போகிறதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். தெரியும் அப்படின்னு. அதுக்கெல்லாம் நீ அழறியா? அப்போது லோகத்தில் வந்து பிறக்கிறவா எல்லாம் போய் சேர்றதுங்கிறது நிச்சயம். அதனால் அது எப்படி தான் போகணும் அப்படி தான் போகணும்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் யோகியதை இல்லை. அப்படி ஒரு அனுபவத்தை சிவன் சாரால் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது.
The wife of Ramanathan Chettiar, a fervent devotee of Sivan Sar, once accidentally slipped and fell into the gap between the wheel of a train and the platform. That generously endowed woman felt someone lifting her from the crisis spot and restoring her safely back to the platform. No wonder it was Sivan Sar.
Sri Govinda Damodara Swamigal, respectfully addressed as Angare Periva and Tiruvallikeni Bhagavata Periva, had divinely reverence towards Sivan Sir. When he underwent heart surgery, Sivan Sir meditated for him for almost 6 hours. Though the surgery was successfully performed, due to its aftermath, Angare Periva got his right hand and leg immobilized.
He was brought to Sivan Sar, who kept touching him with his leg thumb.
No wonder he was cured soon thereafter.
Sivan சாரோட பக்தர்களில் பல பேர், அதில் ஒருத்தர் ராமநாராயணன் அப்படின்னு. இவர்கிட்ட சார் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தா அப்படின்னா, தினம் ஆஃபீஸ்லேருந்து சார் இருக்கிற இடத்துக்கு வந்துடுவார் டி நகருக்கு. அங்கே ராத்திரி படுத்துக்க வேண்டியது. கார்த்தால ஏந்துட்டு வீட்டுக்கு போய் குளித்து அவர் கடமையை முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட வேண்டியது. திருப்பி சாயந்தரம் நேராக ஆஃபீஸ்லேருந்து இப்படி வந்துட வேண்டியது. இது வேறு ஒன்றும் இல்லை, இது ஒரு தபஸ் தான், இது ஒரு கோர்ஸ் மாதிரி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ராமநாராயண பக்கத்துலேயே வச்சுருந்தார். அப்படி இருக்கிற ராமநாராயணன் ஒரு நாளைக்கு படுத்துன்னு இருக்கார். யாரோ காலை தடவுறாப்புல பிடிக்கிறாப்புல இவருக்கு தோணியிருக்கு. திடீர்னு முழிச்சு பார்த்தா சார் உட்காந்து இந்த ராமநாராயணன் காலை தடவின்னு இருக்கார். இவர் பதறி போய், என்ன சார் இது எங்கால நீங்கள் பிடிச்சுன்னு இருக்கீள் அப்படின்னா, இவர் ஏந்துனோன்னு சார் போய் படுத்துன்னு விட்டார். இவர் டூ வீலர் தான் வச்சுருப்பார். வீட்டுக்கு போகிறார் இல்லையா, அப்படி வீட்டுக்கு போய் அந்த டீனல் அப்படி திரும்புகிற சமயத்தில் ரோட்டில் எய்த்தாப்பில் ஒரு வண்டி வந்தது. ஆக்சிடெண்ட் ஆக வேண்டியது. இவர் கால் ரெண்டும் போயிருக்கும் இந்த ஆக்சிடெண்ட் ஆயிருந்ததுன்னா. ஒரு நூல் இழையில் தப்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் ராம்நாராயணுக்கு இந்த லிங்க் புரியறது, எதுக்கு முதல் நாள் ராத்திரி சார் நம்ம காலை தடவி கொடுத்தார் அப்படின்னா, அந்த சாரோட கைப்பட்ட அனுகிரகம் இவர் ராம்நாராயணன் காலை தப்பிச்சுது. அதாவது கை கொடுத்த தெய்வம்.